எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம அற்புதமான பலன்கள் தரும் எளிமையான பூஜைகள் அப்படிங்கிற வரிசையில் செவ்வாய்க்கிழமை பண்ண வேண்டிய ஒரு ரொம்ப எளிமையான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த ஒரு பூஜையை பார்க்கலாம். இந்த செவ்வாய்க்கிழமையில் நிறைய பூஜைகள் பண்ணுறதுக்கு இருந்தாலும் அங்காரகனை வேண்டினோம் அப்படின்னாக்கா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அதாவது அது என்ன ரெட்டிப்பு பலன்கள் அப்படின்னா, ருணம், ரோகம், அதாவது வியாதி, கடன், இந்த ரெண்டும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகிடும் அங்காரகனை வேண்டிட்டான். மங்களகாரகனாக அங்காரகனை மனசார வேண்டிட்டோம் அப்படின்னா வியாதி மற்றும் கடன் மனுஷனை வந்து ரொம்ப துன்பத்துக்கு ஆளாக்குறது இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயங்களும் இந்த அங்காரகனை வேண்டிக்கிறதன் மூலமாக, இந்த ஒரு எளிமையான பூஜை பண்ணுறதன் மூலமாக நிச்சயம் நிவர்த்தியாகும், நம்ம விட்டு அது வந்து ஓடி போயிடும் அப்படின்னே சொல்லலாம். இந்த எளிமையான பூஜை எப்படி பண்ணுறது அப்படின்னா, பொதுவாக நவக்கிரகங்களை வீட்டில் வழிபாடு பண்ணக்கூடாது, படம் சிலைகள்லாம் வைக்கக்கூடாதும்பா. அதனால் ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபத்துக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டு அந்த தீபத்தில் இந்த ஒரு 7 மந்திரங்களை நம்ம அர்ச்சனை மாதிரி பண்ணினா ரொம்ப விசேஷம். அந்த 7 மந்திரங்கள் என்ன அப்படின்னா, அங்காரகாய நமக, ரக்த சுத்திகராய நமக, சர்வாபீஷ்டப்பிரதாய நமக, ருணஹர்த்ரே நமக, தனப்பிரதாய நமக, பூமிப்பிரதாய நமக, பூமிபுத்திராய நமக. இந்த 7 மந்திரங்களை நம்ம சொல்லி அர்ச்சனை மாதிரி பண்ணும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதை தவிர அங்காரக மகாபாக பகவன் பக்தவத்சல நமஸ்தேசு மமாசேஷம் ருணமாசு விமோச்சய, இந்த ஒரு வரி மந்திரத்தை 12 முறை சொன்னால் நல்லது. அந்த 7 மந்திரங்களையும் சொல்லி இந்த ஸ்லோகத்தை 12 முறை சொல்லி விளக்குக்கு நம்ம ஒரு விளக்கு எதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஏற்றி வச்சுக்கணும். அந்த விளக்கில் நம்ம வந்து பூக்கள் போட்டு அர்ச்சனை மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லது. அதே சமயம் பூமி காரகனான இந்த அங்காரகன் நம்ம வேண்டிக்கிறதன் மூலமாக வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கும். அதற்கும் நீங்கள் இந்த பூஜையை பண்ணலாம். ஒரு 12 வாரம் 12 செவ்வாய்க்கிழமை வேண்டிண்டு இந்த பூஜையை, சிம்பிளான இந்த பூஜையை பண்ணும்போது உங்களுடைய கடன், வியாதி மற்றும் இடம், நிலம் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல விஷயங்கள் பலது நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. வாழ்நாள் பூரா இந்த அங்காரகன் பூஜையை நம்ம பண்ணும்போது நமக்கு எந்த விதமான தொல்லைகளும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை பண்ண வேண்டிய இந்த எளிமையான பூஜை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நாளை வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமசா சுகினோ பவந்து. ததாஸ்து.